தைப்பொங்கல் தமிழர்களின் வாழ்வும் பண்பாடும். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போவது தமிழர்களின் முக்கியமான அறுவடைத் திருவிழா தைப்பொங்கல். உழைப்புக்கு மரியாதை, இயற்கைக்கு நன்றி, மனிதன், மிருகம், பூமி அனைவரும் ஒன்றாக இணையும் ஒரு உன்னதமான திருநாள்தான் தைப்பொங்கல். இந்த வீடியோவில் தைப்பொங்கல் என்றால் என்ன, ஏன் கொண்டாடுகிறோம், நான்கு நாட்களின் சிறப்பு, இதன் ஆன்மீகமும் அறிவியலும் எல்லாம் தெளிவாக பார்க்கலாம். தைப்பொங்கல் என்றால் என்ன? தை என்றால் தமிழ் மாதங்களில் பத்தாவது மாதம். பொங்கல் என்றால் பால் பொங்கி வழிவது. அதாவது தை மாதத்தின் முதல் நாளில் சூரியனுக்கு நன்றி சொல்லி பொங்கல் வைத்து திருவிழா கொண்டாடுவதுதான் தைப்பொங்கல். இது ஒரு மத திருவிழா மட்டுமல்ல, இது உழவர்களின் வாழ்வோடு இணைந்த ஒரு பண்பாட்டு திருவிழா. நாம் சாப்பிடும் ஒவ்வொரு அரிசி மணிக்குமே ஒரு விவசாயியின் உழைப்பு இருக்கிறது. அந்த உழைப்புக்கு நன்றி சொல்லும் நாள்தான் தைப்பொங்கல். தைப்பொங்கல் ஏன் கொண்டாடுகிறோம்? மழை பெய்து நெல் விளைந்து அறுவடை முடிந்த பின் மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படும் திருவிழாதான் தைப்பொங்கல். சூரியன், மழை, பூமி, மாடுகள் இவை இல்லாமல் விவசாயம் இல்லை. அதனால்தான் தமிழர்கள் இயற்கையையே கடவுளாக வணங்கினார்கள். உழுதுண்டு வாழ்வதே சிறந்த வாழ்க்கை என்று சொன்ன ஒரே இனமே தமிழ் இனம். தைப்பொங்கலின் நான்கு நாட்கள். ஒன்று போகி பண்டிகை, பழையதை விட்டு புதியதை வரவேற்கும் நாள். பழைய கெட்ட பழக்கங்கள், மனக்கவலைகள் எல்லாவற்றையும் தீயில் போட்டு புதிய வாழ்க்கையை தொடங்கும் நாள். மன சுத்தி செய்யும் நாள். தைப்பொங்கல் முக்கிய நாள். சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் நாள். புதிய பானையில் பால் ஊற்றி அரிசி சேர்த்து பொங்கலோ பொங்கல் என்று சொல்லி பொங்கல் வைப்பார்கள். சூரியனை நோக்கி வைத்து பொங்கல் வைப்பது அறிவியல் ரீதியாகவும் மிக முக்கியம். சூரிய ஒளி உடலுக்கும் மனதுக்கும் ஆரோக்கியம் தருகிறது. மூன்று மாட்டுப் பொங்கல் விவசாயத்தின் முதுகெலும்பு மாடுகள். அவைகளுக்கு குளியல், அலங்காரம், மாலை பொங்கல் எல்லாம் செய்து நன்றி சொல்லும் நாள். மிருகங்களையும் குடும்ப உறுப்பினராக கருதிய தமிழ் பண்பாட்டின் அடையாளம். நான்கு காணும் பொங்கல் உறவினர்கள், நண்பர்கள் ஒன்றாக கூடி மகிழ்ச்சியாக நேரம் செலவிடும் நாள். இன்றைக்கு சுற்றுலா பார்க்கும் நாளாகவும் மாறியுள்ளது. உறவுகளை இணைக்கும் நாள். ஆன்மீகமும் அறிவியலும் தைப்பொங்கல் மூட நம்பிக்கை அல்ல. சூரிய ஒளி, வைட்டமின் டி, இயற்கை உணவு, ஆரோக்கியம், காலநிலை மாற்றம், அறிவியல் எல்லாம் இதில் அடங்கியுள்ளது. அதனால்தான் தை மாதத்தை ஆரோக்கிய மாதம் என்று முன்னோர்கள் சொன்னார்கள். முடிவுரை: தைப்பொங்கல் ஒரு நாள் திருவிழா அல்ல. அது நன்றியுணர்வை கற்றுத்தரும் வாழ்க்கை பாடம். இயற்கையை மதிப்போம், உழைப்பை போற்றுவோம், தமிழ் பண்பாட்டை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துகள்.